இயேசு கிறிஸ்துவினுடைய பனிரெண்டு சீடர்களில் ஒருவர் புனித தாமஸ் என்று அறியப்படுகிற புனித தோமையார். அவருடைய திருவுடல், இறந்த திருவுடல் அடக்கம் செய்யப்பட்டிருக்கிற இடத்திற்கு மேலே அமைந்திருப்பது சாந்தோம் பேராலயம். உலகத்திலேயே இதுபோன்று மூன்றே மூன்று ஆலயங்கள் தான் இருக்கின்றன. ரோமையிலே இருக்கிற பேதுரு ஆலயம், ஸ்பெயினிலே இருக்கிற யாகப்பர் ஆலயம், இந்தியாவிலே சென்னையிலே இருக்கிற புனித தோமையார் பேராலயம். இந்த மூன்று பேரும் இயேசுவினுடைய பனிரெண்டு சீடர்களில் இவர்கள் மூன்று பேரும் இருந்தார்கள். எனவே உலகத்திலே இந்த சீடர்களுடைய கல்லறை மீது அமைந்திருக்கிற பேராலயம் நம்முடைய மூன்று பேராலயங்களில் ஒன்று. அத்தனை சிறப்புக்குரியது புனித தோமையார் பேராலயம். இயேசுவோடு வாழ்ந்து இயேசுவின் இறப்புக்கு பிறகு இந்தியாவுக்கு வந்து இந்தியாவினுடைய கடலோர பகுதிகளிலே இயேசுவை, நற்செய்தியை அறிவித்து பிறகு அவருடைய கொள்கைகளை, போதனைகளை ஏற்காதவர்களால் கொல்லப்பட்டு புனித தோமையார் மலை என்று அழைக்கப்படுகிற தாமஸ் மலையிலே, சென்ட் தாமஸ் மவுண்டிலே கொல்லப்பட்டு இங்கே புனித தோமையார் பேராலயத்தில் மயிலாப்பூரிலே அடக்கம் செய்யப்பட்டிருக்கிறார். அதனுடைய ஆண்டு பெருவிழாவை அதனுடைய நிறைவாக இன்று ஆடம்பர தேர்பவனியோடு நாங்கள் கொண்டாடுகிறோம். சென்னை மயிலை உயர் மறைமாவட்ட பேராயர் மேதகு ஜார்ஜ் அந்தோணிசாமி ஆண்டகை அவர்களுடைய தலைமையிலே இன்றைய வழிபாடு நடைபெறுகிறது. இன்னும் சிறிது நேரத்திலே இங்கிருந்து இந்த ஆடம்பர தேர் பவனியானது சாந்தோம் நெடுஞ்சாலை வழியாக தோமையார் பேராலயத்தை அடைந்து அங்கே பிரார்த்தனை நடைபெறும். இந்த பிரார்த்தனையிலே நம்முடைய இந்திய நாட்டிற்காக, தமிழகத்திற்காக இங்கே மத நல்லிணக்கம், சமய ஒற்றுமை, சமூக நல்லிணக்கம் இவையெல்லாம் சிறந்து சகோதர சகோதரிகளாக, மனிதத்தை போற்றுகிறவர்களாக, ஒரே இறைவனுடைய பிள்ளைகள் என்கிற அந்த நிலையிலே மக்கள் வாழ வேண்டும், ஒற்றுமையோடு வாழ வேண்டும் என்று நாங்கள் இன்று சிறப்பாக பிரார்த்திக்க இருக்கிறோம். குறிப்பாக சென்னை நகர மக்களுக்காகவும் சிறப்பாக இன்று பிரார்த்தனை செய்கிறோம். செல்லுகிற தேர் செல்லுகிற வழியிலே வருகிற அனைவரையும் புனித தோமையாருடைய பரிந்துரையால் கடவுள் ஆசீர்வதிக்க வேண்டும் என்றும் நாங்கள் சிறப்பாக பிரார்த்தனை செய்கிறோம்.